நாங்கள் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கவிதையை இங்கே உங்கள் முன் உரைக்கின்றோம். கர்ணனுக்கு கவச குண்டலம். வர்ணம் கொண்ட வார்த்தை ஜாலம் பர்ணசாலையில் ஊர்வலம் போகும். தோரண மாலையாய் துகில் கொள்ளும் கருணை கொண்ட சொல் காற்றில் கீதமாய் ஒலிக்கும். நிலவுக்கு மச்சம் நீ தந்த எச்சம், நிலவுக்கு மச்சம் நீ தந்த எச்சம். களவு கொண்ட எண்ணம் உளவு பார்க்குமோ? களவு கொண்ட எண்ணம் உளவு பார்க்குமோ? மலையளவு செல்வம் தினையளவு ஆகாதோ? மணி மகுடம் சூட பிணிக்கொண்ட எண்ணத்தை தீயிலிடு. மணிமகுடம் சூட பிணிக்கொண்ட எண்ணத்தை தீயிலிடு. குருதி பா வழிந்து குருதி வழிந்தோடும் கொலைக்களம் கோபுர வாசலாகுமோ? புழுதி படிந்த பூந்தென்றல் புல்லாங்குழலுக்கு இசையாகுமோ? வெறி கொண்ட வேந்தனவன் வேற்று திசை சென்று வெற்றி கொள்வானோ? வேந்தனா வெந்தணலுக்கு வேகம் வந்தால் வீதி தாங்குமோ? காந்திக்கு செந்தீ பிடிக்காது, காந்திக்கு செந்தீ பிடிக்காது. உந்தி உணர்வெழுப்ப உரைப்பது வாய்மையே, உந்தி உணர்வெழுப்ப உரைப்பது வாய்மையே. கண்ணகிக்கு கற்பென்பது கட்டுமர காவல் தருவது, கண்ணகிக்கு கற்பென்பது கட்டுமர காவல் தருவது. காட்டு தீயாய் கனன்றும் லாஸ் ஏஞ்சலுக்கு கருணை காட்டுவது மனித மாண்பே. காட்டு தீயாய் கனன்றும் லாஸ் ஏஞ்சலுக்கு கருணை காட்டுவது மனித மாண்பே. எவரெஸ்ட் சிகரம் ஏறி தப்பியவனும் எல்லை காத்த ராணுவ வீரர் துப்பாக்கி சூட்டில் தப்பியவருக்கும் தான் தெரியும் உயிரின் மகிமை. எல்லை காத்த ராணுவ வீரர் துப்பாக்கி சூட்டில் தப்பியவருக்கும் தான் தெரியும் உயிரின் மகிமை. ஏட்டில் எழுதிய ஓவியமாய் அரிச்சந்திரன் ஒழுக்கம் உயிரை காட்டிலும் வலிமை. ஏட்டில் எழுதிய ஓவியமாய் அரிச்சந்திரன் ஒழுக்கம் உயிரை காட்டிலும் வலிமை. பூட்டிய உயிர் கூட்டாய் எட்டி பிடித்து ஒழுக்கத்தை காட்டு. பூட்டிய உயிர் கூட்டாய் எட்டி பிடித்து ஒழுக்கத்தை காட்டு. கடிகார முள்ளுக்கு கால் முளைத்தால் கவிதை பாடுமோ? கடிகார முள்ளுக்கு கால் பிடி கால் முளைத்தால் கவிதை பாடுமோ? வடிகால் இல்லாத வயல் விளைந்து தள்ளுமோ? மூடிய கண்ணாடி முகம் காட்ட முன் வருமோ? தேடிய ஒழுக்கம் திகட்டாது வந்து துணை வருமே. தேடிய ஒழுக்கம் திகட்டாது வந்து துணை வருமே. ஓலை குடிசைக்குள் ஒய்யார கொண்டைக்காரி உறங்கினாலும், கூழை குடித்து குறுமேனி நலிந்தாலும், கூட்டுக்குள் அடையும் கூட்டுப்புழுக்கள் மேட்டு இனம். கூட்டுக்குள் அடையும் கூட்டுப்புழுக்கள் மேட்டு இனம்.
கூட்டை கலைக்கும் காக கூட்டம் அல்ல, கூட்டை கலைக்கும் காக கூட்டம் அல்ல, மேக கூட்டம் நாங்கள். வேதம் போதும் அந்தணன் வீழும் நட்சத்திரமாய் நாதமெனும் கலையை நெஞ்சை விட்டு நீக்கினாலும் பாதக செயலான பாதாளத்தில் வீழ்ந்தாலும் மோதி விமிழும் மேதினில் நீதி நேர்மை விலைய விலகிடுமே. ஆட்டு மந்தை கூட்டத்தில் தப்பி குள்ளநரி கூட்டத்தில் சிக்கிய ஆடு போல் அறுந்து தொங்கும் பட்டாம்பூச்சியாய் அலைக்கடலில் செல்லும் கப்பல் தீவில் சிக்கி தவிப்பது போல் அன்போடு ஏய்ந்த உடம்பாய் அன்றி உலகோடு ஏய்ந்து வாழாவிடில் ஊசலாடும் ஊஞ்சலே. அளவிலா நூல் கற்றும் பயனிலா பண்பின்றி அன்பிலா உயிருக்கு சமம். நில நூலறிவும் நுவலும் நல்லறம் கொண்டோர் நிறமாறா பூக்களாய் நித்தம் நித்தம் நிலை தடுமாறா நெற்றியினராய் குற்றம் அறிந்து குணம் கொண்டவராய் சான்று பகரும் சான்றோர் ஊன்றுகோலாய் உயர்ந்து நிற்குமே. பொங்கி வழியும் புது பானைக்குள் உண்மை, நேர்மை, கீழ்ப்படிதல், மரியாதை பொங்கலிட்டு திருடுதல், கையூட்டு, பிறன்மனை நோக்கா பிறன்மனை நோக்காமை ஆமை போல் சுருட்டி கொண்டே திருந்துர நோக்க திகழட்டும் திசை திசையட்டும் துகழ்வது புகழ் பெற ஒழுக்கத்தை போற்றி. திருந்துர நோக்க திசையட்டும் புகழ் பெற ஒழுக்கத்தை போற்றி என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு விடைபெ நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இடையில் தட்டி இடையூறு செய்திருப்பேன். பாடுபொருளோ ஒழுக்கமுடைமை, அமைதி காத்திட்டேன். சிறப்பு. நன்றி கவிஞர் வனிதை. மூத்த ஆசிரியர் பயிற்றுனர், இன்றோ முதுகலை ஆசிரியர், பிறவி கவிஞர். அறிவியல் ஆய்வகத்திலும் கவிதை பூக்கும் அமில பூக்கள். அறிவியல் ஆய்வகத்திலும் கவிதை பூக்கும் அமில பூக்கள் இவர் கவிதைகள். ஊசியை கவிதையாய் தந்த மீரா மண்ணில், ஊசியை கவிதையாய் தந்த மீரா மண்ணில் ஊசி விற்க வந்த கொல்லன், ஊசி விற்க வந்த கொல்லன். உங்கள் கவிதைகள் தங்க ஊசியா, தங்கும் ஊசியா? வாருங்கள் கவிஞர் எட்வின். பண்புடைமை பாக்களை, பண்புடைமை பாக்களை.